THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. தமிழ் திரையுலகில் எத்தனையோ பாடகர்கள் வந்தபோதும் டிஎம்எஸ் வந்ததும் இவருக்காகவே காத்திருந்தது போல தமிழ் திரையுலகம் அவரை வாரி அணைத்து கொண்டது. இவரது ஆட்சி காலம் ஆரம்பித்து அன்று முதல் இன்று வரை இவருக்கு இணையான பாடகர்கள் யாரும் வரவில்லை, இனி வரப்போவதும் இல்லை. முகமது ரஃபியை பார்த்துதான் தான் பாடும் பாணியை வடிவமைத்துக் கொண்டார் என்று சொல்லப்படுவதுண்டு. பாகவதர் பாடும் பாணிதான் ஆரம்பத்தில் என்னுடையது என்று இவரே சொன்னதுமுண்டு. முகமது ரஃபியே டிஎம்எஸ்ஸின் பாடல்களில் உள்ள ஆலாபனையை கண்டு இப்படி பாடினால் நான் செத்தே போயிடுவேன்னும் சொன்னதுண்டு. அந்த வகையில் டிஎம்எஸ் எப்போதும் தன்னை பெருமையாக பேசிக்கொள்வாராம். டிஎம்எஸ்க்கு மாற்றை கொண்டு வருவது என திரைப்படத்துறையும் ஒரு கட்டத்தில் எம்எஸ்வியும் கூட உறுதியாக இருந்துள்ளார்கள். அதே நேரம் சிவாஜியை எப்படியாவது சமாளித்து விடலாம் என்று நினைத்து ஒரு பாடலை வேறு ஒரு பாடகரை வைத்து பாட செய்து விட்டார்கள். இது சிவாஜியின் காதுக்கு போனது. யாரை கேட்டு இப்படி செஞ்சீங்கன்னு கேட்டுள்ளார் சிவாஜி. டிஎம்எஸ் பாடாமல் இருந்ததற்கு காரணங்கள் சொல்லப்படுகின்றன. ஆனால் சிவாஜி டிஎம்எஸ் தான் இந்த பாடலை பாட வேண்டும், வேறு யாராவது பாடி அதில் நடித்தால் நான் வாயசைக்க மாட்டேன் என்று உறுதியாக சொல்லிவிட்டாராம். அதே போல தேங்காய் சீனிவாசனும் அசோகனும் சிவாஜியுடன் பல படங்களில் நடித்துள்ளனர். அரசியல் ரீதியாக அவர்கள் திமுகவில் இருந்து கொண்டு சிவாஜியை பற்றி கடுமையாக தாக்கி பேசுவார்களாம். ஆனால் அப்படி பேசிவிட்டு மறுநாளே சிவாஜியுடன் நடிக்க வந்துள்ளார்கள். ஷூட்டிங் ஸ்பாட்டில் என்ன ஆக போகுதோ ஏதாக போகுதோன்னு படக்குழுவினர் தவித்துள்ளனர். ஏன்னா அவர்களது பேச்சு அன்று பத்திரிகையில் வந்துவிட்டது. சிவாஜியிடம் அவர்கள் நடிப்பது வேணானா ரீசூட் எடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு சிவாஜி காரணம் கேட்க அவர்கள் பத்திரிகையில் நடந்த விஷயத்தை சொல்லி இருக்கிறார்கள். சிவாஜி எப்படியும் அவர்களை படத்திலிருந்து நீக்கிவிடுவார்கள் என்று நினைத்தார்களாம். ஆனால் சிவாஜியோ புன்முறுவல் பூத்தபடி அவர்களுக்கு அரசியலில் என்னை பற்றி பேசினால்தான் கொஞ்சம் பணம் சம்பாதிக்க முடியும், அப்படி இருக்கும்போது சினிமாவில் அவர்கள் மேல் வருமானத்துக்காக நடிக்க வர்றாங்க, அதையே நாம தடுக்கணும், அவங்க வயிற்று பொழப்பில் அடிக்கணும், நடிக்கட்டுமே என பெருந்தன்மையாக நடிக்க வைத்தாராம் சிவாஜி. அதே போல கண்ணதாசனுக்கும் சிவாஜிக்கும் கருத்து வேறுபாடு வந்தது நிஜம்தான். எனக்கும் அவருக்கும் கருத்து வேறுபாடு இருப்பது நிஜம்தான். ஆனால் அவர் வேறு, தொழில் வேறு. என் படத்துக்கு அவர்தான் பாட்டு எழுதணும், அவர் இல்லைனா வேறு யாரையாவது வச்சு பாட்டு எழுதிக்கோங்கன்னு சொன்னவர்தான் சிவாஜி. அந்த அளவுக்கு டிஎம்எஸ்ஸின் குரலை நேசித்தவர் சிவாஜி என்பது குறிப்பிடத்தக்கது. திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.